ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Hitech IAS Academy சேனல்ல எக்கனாமிக்கு ப்ளஸ் வந்துட்டு யூனிட் 5ல இருக்கக்கூடிய தமிழ்நாடு டெவலப்மெண்ட் அண்ட் எக்கனாமி ரெண்டுத்துக்கும் சேர்த்து நம்ம ஒரு ரிவிஷன் சீரீஸ் மாதிரி போட்டுட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு 9வது வீடியோ, இன்னும் ஒரு வீடியோ கூடி வந்து இந்த எக்கனாமி டாபிக்ல நம்மளுக்கு வரப்போகுது. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா இதுக்கு முன்னாடி 8 வீடியோஸ் இருக்கும், பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுடைய TNPSC எக்ஸாம்ஸ்ல கேட்கக்கூடிய டாபிக்ஸை மட்டும் எடுத்து ஷார்ட்டா எது எதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டோ ஒரு ஹை ரிவிஷன் மாதிரி நம்ம கொடுத்துருப்போம். ஸோ நீங்க ஒர்க்கிங்கா இருக்கீங்க, வீட்ல இருந்து வந்து வேலை செஞ்சுட்டே படிக்கிறீங்கன்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ இதை வந்து பார்த்துட்டு நீங்க நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸ்ல எதுவும் ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்போம். லாஸ்ட்ல நான் வந்து சொல்றேன். ஸோ ஃபுல் வீடியோவும் பாருங்க. ஸோ ஏதாவது டவுட்ஸ் இல்லை ஃபீட்பேக் இருந்தாலும் நீங்க கண்டிப்பா காமெண்ட் பண்ணுங்க, நானுமே வந்து ரிப்ளை பண்ணுவேன். சரிங்களா? ஸோ அப்ப நம்ம இன்னையோட கிளாஸ்க்குள்ள போகலாம். சரிங்களா? ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்டான டாபிக்னே சொல்ல முடியும். ஸோ உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், சின்ன வயசுலயே நம்ம வந்து சோசியல் புக்ல எல்லா கதையிலையும் படிச்சிருப்போம். ஸோ வந்து நம்ம வந்து நிறையா வந்து நம்மள வந்து நிறைய பேர் ஆட்சி பண்ணாங்க. ஸோ அடிமையா இருந்தோம், அந்த கதையெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லையா? ஸோ அதுல முக்கியமான கதை நம்மள யாரு வந்து ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்றத பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்மளை தேடி வந்து முதல்ல ஒருத்தர் வந்திருப்பாரு. சரிங்களா? ஸோ அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, இது வந்து ஒரு சின்ன குட்டியா இந்தியா வந்து இந்த இடத்துல இருக்கு, இந்த மேப்பை வந்து பாத்துக்கோங்க. இது வந்து ஆப்பிரிக்கா, தெரியுங்களா? தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த இடம் மேப்போட அந்த ஒரு போர்ஷனை மட்டும் இங்க கொடுத்துருக்கோம். ஸோ ஆப்பிரிக்கா கான்டினென்ட் இது தாண்டி இப்படி வந்தீங்கன்னா இந்த ஓரத்துல இங்க இந்தியா வந்து வரும். சரிங்களா? இந்த இடத்துல இப்படி இந்தியாவுடைய சவுத் இந்தியா வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ அப்ப வந்திருப்பாரு. அப்ப அவர் என்ன பண்ணுவாரு, ஸோ இந்த இடத்துல வந்து அவர் வந்து ஒரு இதுல மாட்டிப்பாரு, புயல்ல மாட்டிக்கிட்டு ஸோ அப்படியே வந்துட்டு காப்பாத்திப்பட்டு அப்படியே போயிடுவாரு. ஸோ அதனால அந்த இடத்த கூட அவர் என்ன சொல்லுவாருன்னா கேப் ஆஃப் குட் ஹோப் அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ நன்னம்பிக்கை முனைன்னு சொல்லுவாரு. அவர் யாரு அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க. அவர் தான் முதல்ல வந்து நம்ம ஊருக்கு வழி கண்டுபிடிச்சு வந்த யூரோப்பியன்னு சொல்லுவாங்க. சரியா? நான் பேர் சொல்லல, நீங்களே சொல்லுங்க. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த காலத்துல எல்லாம் பெருசா சோசியல் மீடியா இன்னைக்கா இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், சோசியல் மீடியா மீம்ஸ் அது இதுன்னு எல்லாரும் தெரிஞ்சிருப்பாங்க. அன்னைக்கு அதெல்லாம் கிடையாது. ஸோ அந்த காலத்துல இந்த மாதிரி வணிகர்கள் ட்ரேடர்ஸ்க்கு வந்து என்ன வேலைன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ரிஸ்க் எடுத்து அங்கங்க போய் தேடி என்ன கிடைக்கும் என்னங்கிறதெல்லாம் பார்த்துருப்பாங்க. சரியா? நம்ம ஊரை வந்து எதுக்கு தேடி வந்தாங்க எல்லாம் உங்களுக்கு தெரியும். நம்ம கிளாஸ்ல நான் இதெல்லாம் ரொம்ப டீட்டெயில்டாவே எடுத்திருப்பேன். சரிங்களா? சோ அப்போ வந்துட்டு அந்த மாதிரி வந்த மனுஷன் தான் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வாஸ்கோட காமா. ஏன் இவரை ஹிஸ்டரியில நல்லா தெரியுதுன்னா இவர் தான் நம்மள இந்தியா வந்து ரீச் பண்ணியிருப்பாரு. அதுவும் எந்த இடம்னு பாத்தீங்கன்னா இந்த அரேபியன் சி. சரிங்களா? அங்க இருக்கக்கூடிய கேரளா பார்டர், அந்த இடத்துக்குள்ள கோழிக்கோடு அப்படிங்கிற இடம், அப்ப கேலிக்கட் அப்படின்னு இப்போ பேர் நம்ம சொல்றோம். சோ அப்போ அந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட மே 20ஆம் தேதி 1498ல வந்து எங்கேருந்து வந்திருப்பாருன்னு பாத்தீங்கன்னா லிஸ்பன்ல இருந்து இங்க வந்திருப்பாரு. எவ்வளவு டேஸ் பாருங்களேன், அவருடைய குரூவோட சேர்ந்து கிட்டத்தட்ட வந்துட்டு ஜூலைல வந்து என்ன சொல்றது தொடங்கின்ற மாதிரி அவ்வளோ ஒரு இதுவா 497 ஒரு வருஷத்துக்கு மேல வந்திருப்பாரு. ஸோ ஜூலை 1497ல கிளம்பி மேலதான் வந்து இங்க வந்து சேர்ந்திருக்காரு. அவ்வளோ வருஷம் தாண்டி இது பண்ணி எல்லாம் பண்ணி இங்க வந்து சேர்றாரு. சரியா? எல்லாமே ஸ்பைஸ் ட்ரேடுக்காக வந்திருப்பாங்க, உங்களுக்கு அதெல்லாம் தெரியும். ஸோ அப்போ வந்துட்டு இதுதான் நம்மளுடைய தொடக்கம். ஸோ இவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு இங்க வந்து நிறைய கதையெல்லாம் நடந்திருக்கும். இந்த போட்டோல இருக்கவர் தான் வாஸ்கோட காமான்னு சொல்லுவாங்க, போர்ச்சுகீஸ் இவரு. சரிங்களா? இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா ஜாமரின்ட்டு ஒரு மன்னர் இருந்ததாகவும், ஸோ அப்போ வந்துட்டு அவருடைய வந்து நிறைய சண்டையெல்லாம் நடந்தது, அந்த மாதிரி கதையெல்லாம் நம்ம ஹிஸ்டரியில எல்லாம் படிச்சிருப்போம். சரியா? ஸோ அப்ப எல்லாத்துக்கும் விதை போட்டது இவருங்கிற மாதிரி இவர் தான் ஃபர்ஸ்ட் போடுறாரு. அப்ப அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து நியூஸ் பரவி என்ன பண்றாங்க, மத்த நாடுகளுக்கும் இது பரவுது. பரவுனோடனே என்ன பண்றாங்க, ஓகே அங்க போனா நம்மளுக்கு நல்லா சீப் அண்ட் பெஸ்டா கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து வர்றாங்க. வந்தவங்க வெறும் ட்ரேடு மட்டும் பண்ணிட்டு போனவங்களும் இருந்தாங்க. ஆனா நம்மள திருப்பியும் வந்து சரி இவங்கெல்லாம் வந்து படிக்காத ஆட்களா ரொம்ப வந்து இதுவா இருக்கிறாங்க, இவங்களை வந்து அடிமைப்படுத்திக்கலாம்னு நினைச்சவங்களும் இருந்தாங்க இல்லையா? சோ அதுல லிஸ்டே நம்மளுக்கு இருக்கு. அதுல முக்கியமானவங்க ஃபர்ஸ்ட் போர்ச்சுகீஸ் சொல்லுவோம். அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டச்சு, டேனிஷு, இதெல்லாம் அந்தந்த ஊர்களுடைய பேர் இல்லையா, அந்தந்த நாட்டை சேர்ந்தவங்க வந்து வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பிரிட்டிஷ் வந்திருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஸ்வீடன்ல இருந்து ஸ்வீடிஷ் வந்திருப்பாங்க. லாஸ்டா பிரெஞ்சு வந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாம் கூட ஆர்டரா நீங்க படிச்சிருப்பீங்க, யார் யார் வந்தா என்ன அப்படின்றது. ஸோ இதுல முக்கியமா நம்ம படிக்கிறது பிரிட்டிஷை தான் நம்ம படிப்போம் ஹிஸ்டரியில. நீங்க ஹிஸ்டரி டாபிக் படிச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மத்தவங்க எல்லாருமே ஓரளவு கொஞ்சம் கொஞ்ச நாள், இவங்களெல்லாம் சுத்தமாவே பழைய ஓல்டு சோசியல் புக்ல பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் கொஞ்சம் நிறைய இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து எல்லாத்தையும் தூக்கிட்டாங்க, ரொம்ப கம்மியான கான்டென்ட் தான் இருக்கு. அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன் சொல்லுவாங்க, ஐரோப்பியர்களின் வருகைன்னு ஒரு டாபிக்ல இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நீங்க அங்க படிச்சிருவீங்க. எக்கனாமில ஏன் மேம் இதெல்லாம் சொல்றீங்கன்னா, ஸோ இவங்கெல்லாம் வந்ததுனாலே நம்மளுடைய இந்திய பொருளாதாரம்ங்கிறது எவ்வளவு தூரம் இம்பாக்ட் ஆயிருக்கு, என்ன நடந்துச்சு அப்படிங்கிற அந்த கதையெல்லாம் தான் நம்ம இங்க படிப்போம். சரிங்களா? ஸோ அப்ப அதுல முக்கியமா படிக்கிறது போர்ச்சுகீஸ் கொஞ்சம் படிப்போம். இவங்களோட எல்லாம் நிறைய போர், இவங்க எல்லாரையும் அடிச்சு சாப்பிட்டுட்டு நிலையா நின்னவங்க யாருன்னா பிரிட்டிஷ். இவங்க தான் ரொம்ப வருஷம் இருந்திருப்பாங்க. அதனாலதான் நம்ம அவங்களோட ஹிஸ்டரியை கண்டிப்பா வந்து நம்ம படிக்கிறோம். சரிங்களா? பிரெஞ்சை படிப்போம், போர்ச்சுகீஸ் படிப்போம், பிரிட்டிஷ் படிப்போம். இவங்களுக்குள்ள எல்லாம் போர் நடந்திருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த கதையெல்லாம் படிச்சிருப்போம். இவங்களெல்லாம் ரொம்ப லைட்டா தான் நம்ம படிப்போம். அவங்க மெயினா எதுக்கு வந்திருப்பாங்க, நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு கடற்கரை ஓரங்கள்ல தான் வந்திருப்பாங்க. இங்க இங்கன்னு அங்கங்க வந்து அவங்களுக்கு தேவையான பர்மிஷனை வாங்கி போர்ட்டு கட்டியிருப்பாங்க இல்லையா? சோ அவங்களுக்குன்னு வந்துட்டு துறைமுகங்களோ இல்லாட்டி வந்துட்டு அந்த ட்ரேட் சென்டர்ஸோ ஏதோ அதுல வந்துட்டு கட்டிட்டு அவங்கள முக்கியமான ட்ரேட் எல்லாம் பண்ணிட்டு போயிருவாங்க. சில பேர் அங்கேயே தங்கியும் இருப்பாங்க. சோ இந்த மாதிரிதான் வந்து நடந்திருக்கும், பார்த்திருப்பீங்க இதெல்லாம் இல்லையா? சோ இது இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கப்போ சோ பிரிட்டிஷ் நம்ம கையில உட்கார ஆரம்பிக்கிறாங்க. சோ உங்களுக்கு தெரியும், பிளாசி போர்ன்னு சொல்லக்கூடிய நம்ம பேட்டில் ஆஃப் பிளாசியும் இது வந்து பக்சாரும், சரிங்களா? பக்சார் போர் ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய ஆதிக்கம்ன்றது ரொம்ப அதிகமாகுது. இதெல்லாம் நீங்க படிச்சதுதான். ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருந்தப்போ இது எல்லாமே எங்க எப்ப நடக்குது? 19th century, சரிங்களா? ஸோ செஞ்சுரினா எந்த வருஷம்ன்றது உங்களுக்கு புரியணும், சரியா? 19th செஞ்சுரினா 800லேருந்து உங்களுக்கு 1899 வரைக்கும், சரிங்களா? ஸோ இதுதான் எந்த செஞ்சுரி சொல்றாங்க தெரியாதவங்களுக்காக சொல்றேன். எந்த செஞ்சுரி சொல்றோமோ அதோட ஒண்ணு மைனஸ் பண்ணி சொல்லணும், சரி? அப்ப இப்ப என்ன செஞ்சுரியில இருக்கோன்றத தெரிஞ்சுக்கோங்க, அப்ப உங்களால கண்டுபிடிச்சுக்க முடியும். ஸோ அந்த டைம்ல பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அது வரைக்கும் பிரிட்டிஷ் அங்கங்க இங்கெங்க இருக்காங்க. ஸோ இந்த முறைகள், இந்த லேண்ட் ரெவென்யூ முறைகள்லாம் வந்ததுக்கு அப்புறமா அவங்க வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு ஃபவுண்டேஷன் போட்டு இங்க உட்காந்து நல்லா சம்பாதிக்கிறதுக்கு வழிவகுத்தது. இதுக்கு முக்கியமான ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா கார்ன்வாலிஸ். அவர் தான் பார்க்க போறோம். தமிழ்ல கார்ன்வாலிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? கார்ன்வாலிஸ் பிரபு அப்படிலாம் சொல்லணும்லாம் அவசியம் இல்லை. அவங்க எல்லாம் நில சுவாந்தார்களா அவங்க நாட்டுல இருந்திருப்பாங்க. அப்படியே இங்க வந்தாங்க. அப்படியே அவங்கள நம்ம அவங்க சொல்லி சொல்லி லார்டுன்னு சொல்லி இங்க நம்ம பிரபுக்கள் அப்படின்லாம் பயன்படுத்தி ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அப்ப அவங்க வராங்க. அப்ப இந்தியாவுல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க நிலம்ங்கிறது ஒரு சாதாரண ஒரு விஷயமா இருக்கு. அந்தந்த மக்கள் வச்சிருக்கிறாங்க, அவங்க வந்து அதை வந்து பயன்படுத்திட்டு அவங்களுக்கு போக தெரிஞ்சவங்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்களே தவிர நிலத்தை வந்து கமர்ஷியலைசேஷனா மாத்துனது, ஸோ அதை வந்து ஒரு வியாபாரமா ஒரு உடைமையா மாத்துனது வந்து அந்த பங்கு வந்து யாருக்கு போகும்னா பிரிட்டிஷ்க்கு தான் போகும். அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா உங்களுக்கு பிரிட்டிஷ்க்கு நிறைய பிரச்சனைகள், உங்களுக்கு சரியா வருமானம் இல்லை, இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் நிறைய இருக்கு, சரிங்களா? ஸோ கார்ன்வாலிஸ் அவர் வந்து அந்த ஒரு கவர்னரா வரப்ப என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க இந்த கதையெல்லாம் அங்க ஐஎன்எம்ல பாலிட்டியில அந்த இதுலலாம் படிச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ அப்ப அவர் வந்து என்ன சொல்றாருனாக்கா, நம்மளுக்கு ஒரு நிரந்தர வருவாய் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நில உடைமை முறைகள்ல அறிமுகப்படுத்துறாரு, லேண்ட் டென்யூர் சிஸ்டம் சொல்லிட்டு. அதுல ஒரு 3 கேள்விகளை வச்சு அந்த முறைகளை வந்து கொண்டு வராங்க. நிலம் வந்து யாருக்கு சொந்தம் அப்படின்ட்டு, அதே மாதிரி நிலத்துல யார் அறுவடை பண்ணணும், ஹார்வெஸ்டிங் வந்து யார் பண்றாங்க, ஈல்டிங் யார் எடுக்கிறாங்க அப்படின்றது. ஸோ அந்த செலுத்துற வரி இருக்கு இல்லையா, அந்த வரி வந்து யாருக்கு பொறுப்பு, யார் வந்து அதை பண்ணணும். இது எல்லாத்தையும் விட முக்கியம் அவங்க இதை தான் பார்ப்பாங்க, யாருக்கு வரி, ஏன்னா வரி அவங்களுக்கு வந்தா தான் கவர்மெண்ட்டை நடத்த முடியும் இல்லையா? ஸோ அதுக்கு யார் பொறுப்பானவங்க அப்படிங்கிறத வச்சு இந்த 3 முறையும் வந்து மாறுது. 3 முறைகள் வந்து வேறு வேறு மாகாணங்கள்ல வந்து கொண்டு வராங்க, பிரசிடென்சில கொண்டு வராங்க. அந்த 3யும் நீங்க ஐஎன்எம்லயும் இதெல்லாம் படிப்பீங்க. இங்க வந்து நம்மளுக்கு எக்கனாமி ரிலேட்டடா முக்கியமானதா இருக்கிறதுனால இது 3லயும் அடிக்கடி கொஸ்டின்ஸும் கேட்டிருக்காங்க, சரிங்களா? 3 முறை நான் இது எல்லாமே நிறைய தமிழ்ல தான் இந்த வாட்டி கொடுத்துருக்கிறேன். ஸோ இது ஒன்றும் பெருசா இங்கிலீஷ்ல டிஃபரன்ஸ் ஆகாது. ஸோ தமிழ் மீடியம் நிறைய பேர் இருக்கிறதுனால நம்ம அதே கொடுத்துட்டோம், சரிங்களா? ஸோ ஜமீன்தாரி சிஸ்டம் இல்லாட்டி வந்து லேண்ட் ராட் டெனன்ட் சிஸ்டம் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஜமீன்தாரி முறை அல்லது நிலச்சுவாந்தாரி முறை அப்படின்னு இதை சொல்றாங்க, சரியா? ஸோ நீங்க என்ன சொல்றது, இந்த ஜமீன்தாஸ் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு புது கம்யூனிட்டியாவே உருவாகுறாங்க. ஸோ வந்து அவங்க என்ன பண்றாங்க, பிரிட்டிஷ்க்கு யாரு வந்து சரியா எல்லாம் செய்வாங்கன்னு ஒரு கூப்பிடுறாங்க. யார் யாரெல்லாம் ரெடியா இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் ஜமீன்தார் ஆக்கிட்டாங்க. ஆக்கணும்னா என்ன, அவங்க உங்களுக்கு இவ்வளவு நிலம்னு சொல்லிடுறாங்க. அவங்களதான் வந்துட்டு நீங்க லேண்ட் ஓனர்ஸ், நீங்க என்ன பண்ணணும்னாக்க எங்களுக்கு வரியை வாங்கி கட்டணும் அப்படிங்கிறாங்க. இதை கொண்டு வந்தவர் யாரு? இந்த கார்ன்வாலிஸ் தான். 1793ல இதை கொண்டு வராரு. சரியா? சோ அப்ப எப்படி சொல்றாங்கன்னா பாத்துக்கோங்க எவ்வளவு கொடுமை நடந்திருக்குன்னு. உங்களுடைய அந்த வருவாய் வருதுல, உங்களுக்கு வந்து 11 மூட்டை விளையுதுன்னு வச்சுக்கோங்க. அதுல 10 மூட்டை என்ன பண்ணிடுறீங்க அப்படின்னாக்கா நீங்க வந்து அரசுக்கு கொடுத்துடணும். அந்த ஒரு மூட்டையாச்சும் நான் வச்சுக்கலாமான்னு கேட்டா அதையும் வச்சுக்க முடியாது. அதை யார்கிட்ட கொடுத்துருவாங்கன்னா ஜமீன்தார்ட்ட கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஏன்னா அவங்க உங்களுக்கு அதை பாத்துக்கிறாங்க இல்லையா, வெறும் பாத்துக்கிற வேலை பார்த்தாங்கல்ல, அதுக்கு ஒரு மூட்டையை கொடுத்துருவாங்களாம். சரியா? புரியறதுக்கு. அப்ப இதை போட்டு உழைச்சு எல்லாம் பண்ணானா அவனுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா ஒண்ணும் கிடையாது, அவ்வளவுதான். சரிங்களா? இவ்வளவு கொடூரங்கள்லாம் வந்துட்டு நடந்திருக்கும் அப்ப. சரியா? சோ இதுதான் வந்து ஜமீன்தாரி முறைன்னு சொல்றாங்க. இது மோஸ்ட்லி நார்த் இந்தியால உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். இந்த முறையில எல்லாம் வந்துட்டு நிறைய பேர் வந்து விவசாயத்தை விட்டுட்டு ஓடுற மாதிரி ஆயிடுச்சு. யாரால என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அதாவது இவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த இந்த ஒரு பங்கு மீதி இருக்குல்ல, அதுல ஜமீன்தார்ஸும் நீங்க எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும், அப்படியே வந்து உங்களால என்ன முடியுமோ அதை நிலத்துல இருக்கவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. இவங்க கொடுக்கவே மாட்டாங்க. யாராவது பணத்தை கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க இல்லையா? அப்ப அவன் எப்படி மறுபடியும் உழைப்பான், என்ன பண்ணுவான்? அவனுக்கு மறுபடியும் எப்படி வந்து அடுத்த வெள்ளாண்மை அப்படிங்கறத எப்படி பண்ண முடியும்? அதுக்கு அவன்கிட்ட ஏதாச்சும் இருக்கணும்ல. எல்லாத்தையும் பிடிங்கிட்டீங்கன்னா எப்படி பண்ணுவான்? அந்த மாதிரி கொடூரம்லாம் இருக்கும். எல்லாம் விவசாயத்தை விட்டுட்டே ஓடுற அளவுக்கு வந்து ஆயிருக்கும் இந்த முறை. அடுத்த முறை வந்து பாத்தீங்கன்னா, சரி இந்த பிரச்சனை தான் எப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்து மகள்வாரி முறை அப்படிங்கிறாங்க. சோ மகள்வாரி முறையில என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு கிராமங்களை வந்து மகளா பிரிக்கிறாங்க. அந்த கிராமங்கள் இல்ல கிராமத்தோடைய அந்த குழுக்கள் 4-5 கிராமத்தை சேர்த்து அதை வந்து ஒரு குழு மாதிரி பிரிக்கிறாங்க. அந்த குழுவுக்கு வந்துட்டு யார் வந்து தலைவர்களா இருக்கிறாங்களோ அவங்களதான் மகள்வாரி அப்படின்னு சொல்றாங்க, இல்ல இனவாரி முறைன்னு சொல்றாங்க, கம்யூனல் சிஸ்டம்னு சொல்றாங்க. சோ என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து இந்த வரியை வந்து கட்டணும். சரியா? சோ அங்க ஜமீன்தார் மாதிரி இங்க வந்து அந்த கிராம தலைவர்கள் மாதிரி இருக்கிறவங்க அதை இல்ல அந்த குழு வந்துட்டு இதை வந்து கட்டணும், அவங்களுக்கு பொறுப்பு. இதை கொண்டு வந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த போட்டோல இருக்கார் இல்லையா, வில்லியம் பென்டிக். சரிங்களா? சோ அவர் தான் வந்துட்டு கொண்டு வந்திருப்பாரு. சரியா? சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ரயத்வாரி முறை அப்படின்னு சொல்லக்கூடியது. சரிங்களா? இது வந்து நம்ம ஊருக்கு ரொம்ப தொடர்புடையது. ஏன்னா மெட்ராஸ் மாகாணத்துலதான் இதை கொண்டு வராங்க பிரசிடென்சில. இதை கொண்டு வந்தவர் யாருன்னா இவர் அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இன்னும் வந்து சென்னையில இவருக்கு சிலையும் இருக்கு இல்லையா, தாமஸ் முன்ரோ. சரிங்களா? சோ அந்த முன்ரோ தான் வந்து கொண்டு வந்திருப்பாரு. சோ நம்ம வந்து நிறைய நம்மளுக்கு கெடுதல் செஞ்ச அதிகாரிகளை தாண்டி நம்மளுக்கு பிரிட்டிஷ்ல சில நல்ல அதிகாரிகளும் வந்திருக்காங்க. அதுல ஒருத்தர் இவரு. அதனாலதான் இன்னும் நம்ம அவருக்கு சிலை வச்சிருக்கோம். அவர் பேரெல்லாம் சில இடத்துல வைப்பாங்க. இப்ப பெனி குவிக்கெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சைடு உள்ளவங்களை கேட்டீங்கன்னா அந்த பேர்லாம் கூட வைப்பாங்க. சோ சில பேர் வந்து நம்மளுக்கு நல்லது செஞ்சிருக்காங்க. மக்கள் என்னைக்குமே நல்லது செஞ்சவங்களை மறக்க மாட்டாங்கன்றதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிள்ஸ். சரிங்களா? சோ இந்த முறை என்னன்னாக்க, இது வரைக்கும் வந்து அந்த மிடில் மேன் தான் பிரச்சனை. யாரோ ஒருத்தன் வந்து மிடில் இருந்து உங்களுக்கு கலெக்ட் பண்ணி கொடுக்குறான். இங்க அரசு இருக்குது, இங்க அந்த விவசாயி இருக்காரு. சோ யாரோ ஒருத்தர் இடையில பிரச்சனை பண்ணிட்டே இருக்கான்னு இந்த முறையில அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல மெட்ராஸ் பிரசிடென்சில என்ன சொல்றாருன்னா, இந்த மிடில் மேன் கிடையாது, இந்த நிலத்தை யாரு வந்து நீங்க உழறீங்களோ அவங்க தான் உங்களுடைய அந்த நிலத்துக்கு சொந்தக்காரங்க, நீங்களே டைரக்டா கொண்டு வந்து வரி கட்டிடுவாங்க, அப்பயும் வரி கட்டுவாங்க. மத்ததை கம்பேர் பண்றப்ப இது கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கு, அவ்வளவுதான் வித்தியாசம். சரிங்களா? அப்ப அந்த ஒரு நேரடி தொடர்பு அப்படிங்கிறது இருக்கிறதுனால மத்ததை கம்பேர் பண்றப்போ இது வந்து கொஞ்சம் நல்லதா இருந்ததா சொல்லுவாங்க. ரயோத் அப்படின்னா வந்துட்டு அந்த உழைக்கிறவர் அப்படின்ற அந்த வார்த்தையை அதுல இருந்து எடுத்திருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இன்னும் டீட்டெயில்டா எப்ப கொண்டு வந்தாங்க, யாரு கொண்டு வந்தா, இதனால என்ன பிளஸ் மைனஸ் எல்லாமே வந்துட்டு நம்ம கிளாஸ்ல நம்ம டீட்டெயில்டா எடுத்திருக்கோம். சரியா? ஸோ கிளாஸ் கவனிச்சவங்களுக்கு நல்லாவே தெரியும். சரியா? ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மூன்று முறை இது. இதுல யாரு அந்த கொண்டு வந்தவங்க யாரு, எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க, அதுல என்ன இருந்துச்சு, சரிங்களா? இதுக்கு வேற வேற முறைகள்லாம் நிறைய இருந்தது. நம்மளுக்கு மெயினா இந்த மூணு முறை தான். இந்த ஜமீன்தாரி மாதிரியே சில கம்யூனிட்டிஸ் வந்து ஐசுதாரின்னு சொல்லி இருந்திருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு ஜாகிர்தாரின்னு இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய இருந்திருப்பாங்க நார்த் இந்தியால. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கம்மி தான். சோ இதுல இருந்து வந்து உங்களுக்கு நிறைய கேள்விகள் அப்படிங்கிறது கேட்டுட்டே இருக்கிறாங்க. சரிங்களா? சோ இந்த படம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மறுபடியும் ஒரு மேப் வச்சு போட்டிருக்கேன். சோ இதுக்கு முன்னாடி காமிச்ச படத்துல நான் இந்த பக்கம் தள்ளி வச்சிருப்பேன், இந்த ஆப்பிரிக்கா கான்டினென்ட்டை காமிச்சிருப்பேன். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா இது இந்தியா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், வேர்ல்டு மேப் இது. சோ பிரிட்டிஷோட இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு அவங்க ட்ரேடிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? சோ அதுல வந்து ஒரு பெரிய ஒரு பிரேக் த்ரூ, ஒரு முக்கியமான ஒரு மைல் ஸ்டோன் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த சூயஸ் கேனல் அப்படிங்கிறது கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம படிக்கிறப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா ஞாபகம் இருக்கும். ஒருத்தர் வந்து ஒரு சின்ன பையன், ஸ்கூல் படிக்கிற பையன், இன்னைக்கு அவர் பெரிய ஆள் ஆயிட்டாரு. ஸோ அவர் வந்து இந்த சூயஸ் கேனல்ல நீந்தி கடந்தாருன்னு சொல்லி வேர்ல்டு ரெக்கார்ட் எல்லாம் பண்ணியிருப்பாரு. ஞாபகம் இருந்தா அவர் பேரை வந்து காமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ வந்துட்டு அந்த சூயஸ் கேனல்ல அவங்க இந்த பிரிட்டிஷ் காலத்துலதான் வெட்டுறாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து 1869. ஸோ வேர்ல்டு மேப்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, world map, Tamil Nadu map, India map எல்லாம். ஸோ அப்போ இது அப்பதான் உங்களுக்கு புரியும் இது எந்த இடம் என்ன அப்படின்ட்டு. ஸோ அப்ப முன்னாடி கதையிலேயே நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த அவங்க எல்லாம் உள்ள வரத்துக்கு அந்த ஒட்டமான் எம்பையர் இருந்திருப்பாரு, அவரு வழி விட்டுருக்க மாட்டாரு, நிறைய பிரச்சனை நடந்திருக்கும். அதனாலதான் அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்படி சுத்தி வருவாங்க இல்லையா, சுத்தி வேற வழியை கண்டுபிடிப்பாங்க. அந்த கதையெல்லாம் படிச்சோம்ல. அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுவும் வந்து சுத்தி தான் வந்து ட்ரேட் பண்றாங்க. ஸோ அப்ப நீங்க லண்டனுக்கு இங்கேருந்து ஒரு பொருளை கொண்டு போகணும்னா அது வந்து மாச கணக்குல ஆகுது அப்படின்றப்போ அப்பதான் வந்து யோசிக்கிறாங்க. இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இப்ப நீங்க நம்ம பாக்குறோம் இல்லையா, கல்ஃப் கண்ட்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வளைகுடா நாடுகள்ல குவைத், துபாய், அந்தமான், சாரி அந்தமான் Oman, Qatar இந்த மாதிரிலாம் இருக்குல்ல. ஸோ அதெல்லாம் இங்க இருக்கும் அந்த அந்த நாடுகள். ஸோ இதுக்கும் இந்த ஆப்பிரிக்கா காண்டினென்ட்டுக்கும் இடையில ஒரு கேப் மாதிரி இருக்கு. ஸோ இதை வந்து இவங்க ஆர்டிஃபிஷியலா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்து வெட்டி ஒரு கால்வாயா, சரிங்களா, சூயஸ் கால்வாய்ன்னு சொல்லுவாங்க, சூயஸ் கெனால் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் பெரிய ஒரு பிரேக் த்ரூ ஆகுது. அப்ப என்ன ஆகுதுன்னா இந்தியால இருந்து ஈஸியா எல்லா பொருளையும் இது வழியா வந்துட்டு கொண்டு போய் சேர்க்க முடியுது எல்லா யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கும் அப்படின்றத நம்மளுக்கு இது சொல்லுது, சரிங்களா? ஸோ உங்களுக்கு தெரியும் பிரிட்டிஷ் இருந்தப்ப என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னாக்க கம்ப்ளீட்டா எல்லா ரா மெட்டீரியல்ஸ் நம்மளுடைய என்ன சொல்றது, ஒரு பொருள் தயாரிக்கிறதுக்கு உள்ள மூலப்பொருட்கள் உங்களுக்கு தெரியும். எக்ஸாம்பிள் பருத்தி, சரிங்களா? காட்டன் இங்கேருந்து எடுத்துட்டு போவாங்க. எடுத்துட்டு போய் என்ன பண்ணுவாங்க, அங்க வந்து காட்டனா எடுத்துட்டு போவாங்க. இல்லாட்டி சம்டைம்ஸ் அதை நூலாக்கி இங்கேயே வந்து மில்லெல்லாம் கொண்டு வந்தாங்கல்ல, நூலாக்கி அதை எடுத்துட்டு போய் அங்க போய் அதை ட்ரெஸ் ஆக்கி திருப்பி அதை கொண்டு வந்து நம்மள்ட்டே விற்பாங்க இல்லையா? நம்மள வந்துட்டு ஒரு என்ன சொல்றது, இது எவ்வளவு பெரிய ஒரு கொள்ளைன்றது இன்னைக்கும் அது நடந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ அப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா திருப்பூர் இந்த மாதிரி ஏரியாக்கள்ல இருந்து தான் இங்கேருந்து இன்னைக்கும் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த இன்னர் வேர்ஸ் எல்லாம் போயிட்டு பெரிய பெரிய பிராண்ட் நேம்ஸ் போட்டுலாம் இங்க வருது அப்படின்னு சொல்றாங்க, சரியா? ஸோ அப்போ வந்து பாருங்க, அன்னையில இருந்து இன்னை வரைக்குங்கிற மாதிரி நிறைய வந்து இந்த மாதிரி சுரண்டல்கள்ங்கிறது நடந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ அதுக்கு இந்த வழிகள் அப்படிங்கிறது ஒரு பெரிய இதுவா இருந்திருக்கு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லாம் பொருளாதாரத்தை வந்துட்டு இது பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன்ஸ் வந்து நடக்குது. தொழில் புரட்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. உலக லெவல்ல இதுதான் வந்துட்டு இன்னை வரைக்குமே வந்து மொத்த உலகத்தையே வந்து ஒரு ஆட்டி படைக்குது அப்படின்னே சொல்லலாம். அதுல முதல் புரட்சி அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய விஷயமா வந்து உலகம் ஃபுல்லா பார்க்கப்பட்டது. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்த இயந்திரமயமாக்கல்னு சொல்லக்கூடிய ஸ்டீம் இன்ஜின் கண்டுபிடிக்கிறாங்க, சரியா? ஒரு மிஷின்னு ஒண்ணு கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் கம்ப்ளீட்டா எல்லாமே மனுஷன் தான் பண்றான். சோ அந்த கதையும் உங்களுக்கு தெரியும். நம்ம எப்படி ஒண்ணு ஒண்ணா எவால்வ் ஆகி எவால்வ் ஆகி நெருப்பை கண்டுபிடிச்சு ஒண்ணு ஒண்ணா கண்டுபிடிச்சு இன்னைக்கு வந்திருக்கோம். அதுல அடுத்த ஸ்டேஜா என்ன பண்றாங்க, தொழில்ல ஒரு இயந்திரத்தை கண்டுபிடிக்கிறாங்க, மெக்கனைசேஷன் சொல்லக்கூடிய இயந்திரமயமாக்கல், சரிங்களா? அந்த ஸ்டீம் என்ஜின் கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க அடுத்தடுத்து என்ன ஆகுது, ஒரு பொருளை இந்த இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு ஈஸியா கொண்டு போக முடியுது. அடுத்தடுத்த இன்னும் நிறைய இதெல்லாம் வந்து கண்டுபிடிக்கிறாங்க, மிஷின்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி அப்படியே ஒன்னே வருது. இதுதான் முதல் தொழில் புரட்சி அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் ரெவல்யூஷன் சொல்லுவாங்க. இதுல இயர்ஸ் வந்து இது நான் சும்மா நெட்ல இருந்து தான் எடுத்தேன். ஸோ இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, எக்ஸாக்டா நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டாம், சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து 18th century, இது வந்துட்டு 19th century, இது வந்து 20th century, இன்னைக்கு வந்து நம்ம 21st செஞ்சுரியில இருக்கோம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா 19 அடுத்த ஒரு 100 வருஷத்துல என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா நிறைய வந்து எலக்ட்ரிசிட்டி கண்டுபிடிக்கிறாங்க. நிறைய பொருட்கள் கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க அடுத்து எலக்ட்ரிசிட்டி கண்டுபிடிக்கிறாங்க. கரண்ட் வந்தோடனே என்ன ஆகுது, எலக்ட்ரிசிட்டி வந்தோடனே நிறைய பொருட்கள் வருது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு யாரோ ஒரு ஏதோ ஒரு ப்ரோக்ராம் நடந்தது. ஸோ ரேடியோல அப்ப கேக்குறாங்க எது இல்லாம இருக்க முடியாதுன்னு. அதுல எல்லாம் சொல்றாங்க எலக்ட்ரிசிட்டி இல்லாம இருக்க முடியாதுன்னு. அதுதான் உண்மை. இன்னைக்கு நம்மளால 1 மணி நேரம் 2 மணி நேரம் கரண்ட் போயிடுச்சுனாலே இருக்க முடியல. ஆனா நம்மளோட முன்னாடி ஜென்ரேஷனும் சரி, நம்மளயே வந்து ரொம்ப ஒரு கிராமத்துல எல்லாம் இருந்திருந்தீங்கன்னா ஒரு வேளை ரொம்ப கம்மியான பவர், ஒரு லைட் மட்டும் தான் வீட்டுல இருக்கும், அந்த மாதிரிலாம் கூட வாழ்ந்திருக்கோம். ஆனா இன்னைக்கு நம்மளாலேயே இல்ல, நம்மளோட அப்பா அம்மா எலக்ட்ரிசிட்டி இல்லாம இருந்தவங்க தான், அவங்களால இன்னைக்கு வந்து ஒரு நிமிஷம் ஃபேன் இல்லாம ஏசி இல்லாம அந்த மாதிரிலாம் இருக்க முடியல இல்லையா? சோ அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம அடிமையாகிட்டே வந்துட்டு இருக்கோம். சோ அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா மூணாவது ரெவல்யூஷன் என்ன சொல்லுவாங்கன்னா ஆட்டோமேட்டிக் ப்ரொடக்ஷன், இந்த ரொபாட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம்.
மெஷின்லயே அடுத்த லெவல். ஸோ அப்போ வந்து என்ன பண்ணுது அப்படின்னாக்கா உங்களுக்கு IT sector உள்ள வருது, கம்ப்யூட்டர்ஸ் உள்ள வருது. ஸோ இது எல்லாத்தையுமே அடுத்தடுத்தது வந்து வருது. இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளுடைய இந்த ஏஐ டெக்னாலஜி இன்னைக்கு நம்ம வந்து மனசுல உங்களுக்கு தெரியும், நீங்க வந்து இன்னைக்கு நெட்ல நினைச்சாலே வருதுன்னு நிறைய பேர் சொல்றோம். நான் இது வாங்கணும்னு தான் நினைச்சேன், பார்த்தா உங்களுக்கு ஆட்ல காட்டுது. அந்த அளவுக்கு வந்து டெக்னாலஜி வந்துருச்சு. இன்னும் வந்து அதிகமாவே நீங்க சும்மா நினைச்சாலே இங்க வந்து யாருக்கோ கால் போறது அளவுக்கு கொண்டு வர போறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ இந்த artificial intelligence, big data, cloud computing இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு டெக்னாலஜில அடுத்த புரட்சியா இருக்கு. ஸோ அப்ப இன்னும் ஒரு 100 வருஷம் 50 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா இதோட அடுத்த லெவலுக்கு வந்து நம்ம போயிருப்போம். சரியா? ஸோ இந்த மாதிரி எல்லாம் புரட்சிகள் நடந்திருக்கு. இங்க நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து சுதந்திரத்திற்கு முன்னாடி. ஸோ சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா நிறைய தொழில் கொள்கைகள்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு புக்ல இருக்கும். நம்ம கிளாஸ்ல நான் இது எல்லாமே டீட்டெயில்டா என்னென்ன ஏதுன்னுலாம் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு இங்க வந்து 1991 மட்டும் சொல்றேன். ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு தொழில் கொள்கை இந்தியாவை வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டு போச்சுன்னே சொல்லலாம். இதுல நிறைய கிரிட்டிசைசேஷன் இருக்கு, எல்லாமே இருந்துச்சு. ஆனாலும் அப்ப இருந்த நிலைமைக்கு வேற வழி இல்லாம இந்தியாவை வந்து நீங்க படிச்சிருப்பீங்க பாலிட்டியில இல்லையா? ஸோ அந்த பினான்சியல் எமர்ஜென்சி அப்படிங்கிறது கொண்டு போகாம, நிதிநிலை நெருக்கடிக்கு கொண்டு போகாம காப்பாத்துனது இந்த கொள்கை தான். ஸோ LPG அப்படின்னு சொல்லுவாங்க, லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன் அண்ட் குளோபலைசேஷன், தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல், உலகமயமாக்கல் தான். இந்த போட்டோல இருக்காங்க இல்லையா? ஸோ இவர் தான் பிரதமரா இருந்தாரு இல்லையா? ஸோ நம்மளுடைய நரசிம் ராவ். ஸோ இவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், மன்மோகன் சிங். அப்போ அந்த நேரத்துல அவர் பினான்ஸ் மினிஸ்டரா இருந்திருப்பாரு. ஸோ வந்துட்டு இவர் தான் இந்த இதோடைய பிரெயின் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? ஸோ வந்து எல்லாத்தையும் ஈஸியா நம்ம இன்னைக்கு வந்துட்டு நம்மளோட பொருளை வந்து வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்றோம், வெளிநாட்டுல இருந்து நம்ம பொருளை வாங்குறோம். ஸோ இது எல்லாமே ரொம்ப ஈஸியா நடக்குது. வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து வந்து கம்பெனிஸ் ஆரம்பிக்கிறாங்க, நம்ம போய் வெளிநாட்டுல வேலை செய்யறோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடந்ததுக்கு காரணம் இதுதான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவோட பொருளாதாரம்ங்கிறது க்ளோஸ்டா இருந்திருக்கும், ஓப்பன்டு எக்கனாமியா மாத்திருப்பாங்க. இதெல்லாம் நான் மொதல் கிளாஸ்லயே உங்களுக்கே சொல்லியிருக்கேன். யூடியூப் கிளாஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா மொதல் கிளாஸ் போனீங்கன்னா உங்களுக்கு இப்படிலாம் என்ன ஏதுன்றத ரொம்ப தெளிவா வந்து சொல்லியிருப்பேன். சரிங்களா? ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்க அதையும். ஸோ அந்த மாதிரி டைம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய நேஷனலைசேஷன் சொல்லக்கூடிய நாட்டு உடைமையை ஆக்குனாங்க. ஸோ இந்திரா காந்தி அவர்கள் இருந்தப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா பேங்க்கோட நேஷனலைசேஷன் ரொம்ப முக்கியமா இருந்தது. நிறைய பிரச்சனைகள் நடக்குது, நிறைய மோசடிகள்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு பிரைவேட் பேங்க் எல்லாத்தையுமே எடுத்து கவர்மெண்ட் வந்து கையில கொண்டு வந்துச்சு. ஸோ வந்து 2 தடவை பண்ணியிருப்பாங்க. 69ல ஒரு 14 பேங்க், அதுக்கப்புறம் 80ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 பேங்க். ஸோ கிட்டத்தட்ட இந்த இதுக்கு முன்னாடி ஆட்சி, இப்ப ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இந்தியாவில் அவங்களுக்கு முன்னாடி இருந்த அரசு இருந்த வரைக்கும் ஸோ உங்களுக்கு கிட்டத்தட்ட 20 பேங்க் இருந்தது. இன்னைக்கு எவ்வளோ இருக்கு, என்ன நிலைமையில இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் பேங்கிங் எக்ஸாம்லாம் படிக்கிறீங்க, அங்க என்ன நடக்குதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்ப லேட்டஸ்டா நடந்த அந்த அமால்கமேஷன்ஸ் ஒன்னாக்குனதெல்லாமும் இங்க கொடுத்துருக்கேன். ஸோ இதெல்லாமே புக்லயும் கொடுத்துருக்காங்க. Punjab National Bank, Oriental Bank, United Bank எல்லாத்தையும் ஒன்னா மாத்துனாங்க. கனரா பேங்க், சிண்டிகேட் பேங்க், அதுக்கப்புறம் யூனியன் பேங்க், அதுக்கப்புறம் ஆந்திரா பேங்க், கார்பரேஷன் பேங்க், இதெல்லாம். அப்புறம் வந்துட்டு Allahabad bank, Indian bank. So இது எல்லாத்தையும் ஒன்னாக்கிட்டாங்க. ஸோ இந்த லிஸ்ட் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, படிச்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ நம்ம ஆர்பிஐ கிளாஸ்லாம் எடுத்தோம், அப்போ கூட இதையும் வந்து நான் சொல்லியிருந்திருப்பேன், சரியா? ஸோ மறக்காம இதுல உள்ள நோட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க. ஸோ இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக்கான லேண்ட் பத்தி, ரெவென்யூ சிஸ்டம்ஸ் பத்தி பார்த்தோம். ஸோ நம்மளுடைய ஆன்லைன் கோர்ஸ்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க, எல்லா டீட்டெயிலும் சொல்லுவாங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா டெய்லி உங்களுக்கு 2 hours வந்துட்டு 6:30 to 8:30 உங்களுக்கு லைவ் கிளாஸ் இருக்கும். உங்களால அட்டன் பண்ண முடியலன்னா உங்களுக்கு ரெக்கார்டட் கிளாஸையும் கொடுத்துருவாங்க, எத்தனை தடவை வேணாலும் போட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புக்ஸும் ப்ரொவைட் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட 16 புக்ஸ் உங்களோட என்ன மீடியமோ அதுல நீங்க வாங்கிக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம படிக்கிறதோட இல்லாம அந்த டெஸ்ட்டுக்கும் நம்மளுக்கு ஆப்ல வந்து வந்துரும். அவங்களுக்கு மென்டார் சப்போர்ட்டும் கிடைக்கும். இது எல்லாமே ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு இந்த பேட்ச்ல கிடைக்கும். நீங்க இந்த வருஷம் நான் வந்து கண்டிப்பா ஒரு அரசு அதிகாரி ஆகணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு கைடன்ஸோட படிக்கிறப்போ இன்னும் சீக்கிரமா நீங்க வந்து வேலையை வாங்குறது உறுதி. நீங்க வீட்டுல இருந்து படிக்கலாம் தான், இல்லைன்னு சொல்லல. அப்போ உங்களுக்கு அது நம்மளுக்கு வந்து ஒரு லெத்தார்ஜியா இருக்கும். இப்ப இன்னைக்கு இந்த வீடியோ பாக்குறீங்க, சரி இது பார்த்தோன்னே இதை போய் படிப்போம் அதை படிப்போம்னு நினைப்பீங்க. ஆனா வந்து உங்களை கேட்க ஆள் இருக்காது. திடீர்னு படிப்பீங்க, வேற ஏதாவது ஒரு வேலை வரும், அப்படியே போயிடுவீங்க. இதே நம்ம ஒரு இடத்துல படிக்கிறோம்னா நம்மளுக்கு அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வரும். ஸோ இவங்க கேட்பாங்களே, இங்க எல்லாரும் படிக்கிறாங்களே, அதோட நம்ம மார்க் வாங்கணுமே டெஸ்ட்ல, அந்த மாதிரி எல்லாம் வரும். அதுக்காக தான் சொல்றது, வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த டெஸ்ட், இந்த நம்மளுடைய இந்த சீரீஸை கண்டிப்பா எல்லார்கிட்டையும் கொண்டு போய் ரீச் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு ரிவிஷன் சீரீஸா இருக்கும். உங்களோட எக்ஸாம்ஸ்க்கு போறதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் ஒரு தடவை பார்த்துட்டு போங்க. பார்த்துட்டு வந்து எனக்கு நீங்க கமெண்ட் கூட பண்ணுங்க, இதுல இருந்து வந்துச்சு மேம் நீங்க சொன்னதுன்னு கூட சொல்லுங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாவும் இருக்கும். நிறைய ஸ்பெண்ட் பண்ணி நம்ம இதெல்லாம் பண்றோம் டைம்லாம். ஸோ கண்டிப்பா உங்களோட சப்போர்ட் கொடுங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்லயும் நம்ம போட போறோம். ஸோ அதையும் பாருங்க, பழைய வீடியோஸையும் பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு என்னென்ன வீடியோஸ் வருதுன்றது கன்ஃபார்மா வந்துடும், சரிங்களா? இன்னொரு ஒரு வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.